Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது பீமா என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான கோபிசந்த் ரமா மற்றும் பீமா என்கிற ரெண்டு கேரக்டர்ல டபுள் ஆக்டிங் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு காரணத்தினால சின்ன வயசுலயே பிரிஞ்சிருந்தாங்க. இதுல பீமா ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காரு. ரமா ரொம்பவே சாதுவான கேரக்டரா அர்ச்சகரா ஆகணும்னு ஆசையில இருக்காரு. பீமா போலீஸ் ஆபீசரா இருக்கிற ஏரியாவுல நிறைய ரவுடிகள் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களெல்லாம் பீமா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வில்லனுக்கும் பீமாவுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இந்த சமயத்துல நாசர் பீமா கிட்ட ஒரு உதவி கேட்காரு. அதனால பீமாவோட வாழ்க்கையே தலைகீழா மாறுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நாசர் பீமா கிட்ட என்ன உதவி கேட்டாரு, அது எப்படி பீமாவோட வாழ்க்கையை தலைகீழா மாத்திச்சு, அண்ணன் தம்பியா இருக்கிற பீமாவும் ரமாவும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஹர்சர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கோபிசந்த், பிரியா பவானி சங்கர், மாளவிகா சர்மா, நாசர், வெண்ணிலா கிஷோர், முகேஷ் திவாரி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான கோபிசந்த் அட்டகாசமா நடிச்சிருக்காரு. பீமாங்கிற கேரக்டர்ல ரொம்ப டெரரான போலீஸ் ஆபீசராகவும் ரமாங்கிற கேரக்டர்ல ரொம்ப சாதுவாகவும் செம சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்தில் நடிச்ச ரெண்டு ஹீரோயினையும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஃபைட் சீன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல தரமான சம்பவமா இருக்கு. சொல்ல போனா ஆக்ஷன் சீன்ஸ் தான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. படத்துல மகேந்திரகிரி மலையை ஓரளவு டீட்டெயில்டா காட்டியிருக்காங்க. படத்துல லாஸ்ட் 20 மினிட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ரவி பஸ்ரூரோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள ஹியூமர் சீன்ஸ்லாம் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல உள்ள லவ் போர்ஷன்லாம் நம்மள அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. படத்துல புதுசா எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்ல. படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னுமே கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான கமர்ஷியல் ஆக்ஷன் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.